Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். I'm A J Kukan. இப்போ எங்களுடைய பக்கத்து நாடான இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் சண்டை அல்லது போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பாக அந்த வீடியோல பார்க்க போறோம். சிந்தூர் ஆபரேஷன் அப்படின்னு இதுக்கு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க india அப்படின்னு சொல்லலாம். அதே போல Pakistan இல் இடம்பெற்று வரக்கூடிய கிரிக்கெட் சுற்று போட்டியான Pakistan சூப்பர் லீக் ஆட்டங்கள் இப்போ எங்க நடக்க போகுது, அதே போல இந்தியாவில் இடம்பெறக்கூடிய I P L போட்டிகள் என்ன ரத்தாகுமா இல்ல இடம்பெறுமா அப்படின்ற ஆஹ் விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே போல எங்களுடைய நாட்டுல இது தொடர்பா என்ன நடவடிக்கை போயிட்டு இருக்கு, விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது இது தொடர்பான எல்லா விடயங்களையும் சுருக்கமா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படின்ற இடத்துல இருக்கிற பஹல்காம் அப்படின்ற இடத்துல வச்சு ஒரு இருபத்தாறு பேரை, அதாவது சுற்றுலா பயணிகளா சென்றிருந்த இருபத்தாறு பேரை Pakistan ல இருந்து வந்த தீவிரவாதிகள் கும்பல் வந்து கொண்டிருந்தாங்க. அதாவது அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்கு முன்னுக்கு வைத்து சுட்டு கொண்டிருந்தாங்க இந்த தீவிரவாதிகள். சுட்டு கொண்டது மட்டும் இல்லாம அங்க இருந்தவங்கள்ட்ட உங்க பிரதமர் மோடி கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு பிறகு பிரதமர் மோடி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னா, இந்த தாக்குதலுக்கு எப்படியும் நாங்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல சிந்து நதி ஒப்பந்தம், பாகிஸ்தானியர்களுக்கான விசா போன்ற விடயங்களை வந்து ரத்து செய்திருந்தார். அதுக்கு பதிலா Pakistan என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த அட்டாக் வந்து நாங்க செய்யல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல india சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்திருந்தாங்க. இதையடுத்து அவங்களும் நாங்க சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி Pakistan தரப்புல இருந்து ரத்து செய்திருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து india ஏற்கனவே சொன்னது போல இந்த அட்டாக்குக்கு, இந்த தாக்குதலுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னது போல மே மாசம் எட்டாம் தேதியான நேற்றைய நாள்ல நள்ளிரவு ஒன்றரை மணிக்கு வந்து தாக்குதலை நடத்தி இருந்தாங்க Pakistan ல அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொதுமக்கள்லயோ இராணுவத்தின் இடங்கள்லயோ இந்த அட்டாக் வந்து நடத்தப்படவில்லை. டெரரிஸ்ட் வந்து இந்த இந்த இடங்கள்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன்பது இடங்கள்ல வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தி இருந்தாங்க. அதாவது லஸ்கரி தொய்பா போன்ற தீவிரவாத முகாம்கள் மேலதான் தாக்குதல் நடத்தி இருந்தாங்க அப்படின்னு india தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. இதே போல ஒன்பது இடங்கள்ல வந்து Pakistan ல தீவிரவாத முகாம்கள் இருக்கக்கூடிய இடங்கள் என்று சொல்லப்படுற அந்த இடங்கள்ல வந்து தாக்குதலை வந்து india நடத்தி இருந்தாங்க. இந்த தாக்குதலுக்கு வந்து பேருண்டு வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. இந்த சிந்தூர் அப்படின்றது வந்து குங்குமத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுன்னு சொல்லப்படுது. அதாவது இருபத்தாறு மனைவிகளினுடைய குங்குமத்தை அழிச்ச நீங்க, அதாவது கல்யாணம் கட்டின இந்து மதத்துல கல்யாணம் கட்டினவங்க பொதுவா குங்குமம் வைக்கிறது வழக்கம். இந்த குங்குமத்தை அழிச்ச நீங்க அதுக்கு பதில் தாக்குதல் நாங்க நடத்துவோம் அப்படின்னு சொல்லித்தான் இதுக்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லி குங்குமத்தை சார்ந்ததா வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த பேரை வந்து narenthramodi அவர்கள் தான் வழங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆபரேஷன் சிந்தூரை தலைமை தாங்கிறது ரெண்டு பெண்கள் அப்படின்றதும் நீங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்குது. அதாவது ஒன்று வந்து விங் கமாண்டர் வியோமிகா சிங், அடுத்தது சோபியா குரேசி அப்படின்னு சொல்லி ரெண்டு பெண்கள் இந்த ஆபரேஷன் சிந்தூரை வந்து தலைமை தாங்குறதா நம்ம அறிஞ்சிருந்தோம். இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து ஒன்பது முகாம்கள், தீவிரவாத முகாம்கள் வந்து அழிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல ஒரு முக்கியமான நபர் கொல்லப்பட்டதா வந்து சொல்லப்பட்டது. அதாவது மசூத் அசார் அப்படின்ற பயங்கரவாதியினுடைய சகோதரன் அப்துல் ரவுப் அசார் அப்படின்ற ஒரு பயங்கரவாதி வந்து கொல்லப்பட்டதா உறுதி செய்யப்பட்டிருக்குது இந்தியா தரப்புல இருந்து. இதனைத் தொடர்ந்து Pakistan சொல்லி இருந்தார்கள், இந்த தாக்குதல் வந்து பொதுமக்கள் மேல மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, இந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நாங்க நடத்துவோம் அப்படின்னு சொல்லி Pakistan தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்ற இந்தியாவினுடைய தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி நேற்றைய நாள்ல பதினைந்து இடங்களை குறி வச்சு, அதாவது இந்தியாவில் இருக்கிற பதினைந்து இடங்களை குறி வச்சு ஏவுகணைகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணைகள் எல்லாத்தையும் வந்து இந்தியா முறியடித்து விட்டதா சொல்லப்படுது. அதாவது ஒன்றையும் வந்து கீழே இறங்க விடல, வானிலேயே தகர்த்தறிந்ததா சொல்லப்படுது. ஏவுகணைகள் எல்லாத்தையும் தகர்த்தறிந்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா S four hundred Sudarshan Chakra அப்படின்னு சொல்லப்படுற கவசம் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கவசத்தின் மூலமாக எல்லாத்தையும் எல்லா ஏவுகணைகளையும் வந்து முறியடித்து விட்டதா சொல்லப்படுது. இதுல ஒரு உயிரிழப்பும் வந்து ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லி இந்தியா தரப்புல இருந்து செய்திகள் சொல்லப்படுது. இதனைத் தொடர்ந்து நேற்றைய நாள்ல ஐபிஎல்லினுடைய ஐம்பத்தி எட்டாவது போட்டியாக டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்தது. அந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்து தசம் ஒரு ஓவர்கள் வீசப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில Pakistan இந்தியா போர் வந்து தீவிரமடைகிற காரணத்தால இந்த போட்டி வந்து நேற்றைய நாள்ல ரத்து செய்யப்பட்டிருந்துச்சு. அதே நேரத்துல இனி ஐபிஎல் நடக்குமா இல்லையா அப்படின்ற கேள்வி இருந்துட்டு இருக்கு எல்லாத்துலயும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரும்பாலும் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல வந்து சிஎஸ்கே ரசிகர்கள் ஒரு கொண்டாட்டம் மாதிரி செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிஎஸ்கே கிட்டத்தட்ட எலிமினேட் ஆயிட்டு பிளே ஆஃபுக்குள்ள போகாது அப்படின்றது தெரியும். இந்த சீசன் வந்து அப்படியே நிப்பாட்டினா நல்ல அப்படின்ற மாதிரி பிளே ஆஃபுக்கு செல்லாம இருக்கக்கூடிய டீம்களினுடைய ரசிகர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்றது மிக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. அதே போல ஐபிஎல் மாதிரி போட்டிகள் வந்து Pakistan லேயும் இடம்பெற்று வருகிறது அப்படின்றது தெரியும். அதாவது Pakistan சூப்பர் லீக் ஆட்டங்கள் இடம்பெற்று வருகிறது. இந்த ஆட்டங்கள் வந்து என்ன மாதிரி நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருந்துட்டு இருக்கும். இது இப்ப வந்து யுஏஇ அப்படின்னு சொல்லப்படுற யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறது. இனி அங்கதான் போட்டிகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஸ்ரீலங்கா வீரர்களும் வந்து அந்த Pakistan சூப்பர் லீக் ஆட்டங்களிலே கலந்து கொள்றாங்க அப்படின்றது தெரியும். ஸ்ரீலங்கா மட்டுமில்ல, வெளிநாட்டு வீரர்கள் நிறைய பேர் அந்த சூப்பர் லீக் ஆட்டங்கள்ல வந்து விளையாடுறதை இங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. இதற்கிடையில வந்து தாக்குதல் தீவிரமடைஞ்சதை தொடர்ந்து எங்களுடைய நாட்டுல ஸ்ரீலங்காவுல வந்து ஸ்ரீலங்காவில இருந்து லாகூர், அதாவது Pakistan ல இருக்கக்கூடிய ஒரு நகரமாகிய லாகூருக்கு செல்ல இருந்த விமானங்கள் எல்லாம் வந்து இடைநிறுத்தப்பட்டதா வந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து தெரிவித்திருந்தது. அதாவது போர் நிலைமை தீவிரமடைஞ்சிருக்கிறதால இலங்கையிலிருந்து லாகூருக்கு விமானங்கள் ஒன்றும் போகாது அப்படின்ற மாதிரி விமான சேவைகள் வந்து சொல்லி இருக்கிறது. இதனை தொடர்ந்து Pakistan ஏவுகணைகளை india நோக்கி அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை முறியடிச்சு கொண்டு india இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பதிலா இந்தியாவும் கராச்சி, Pakistan இனுடைய தலைநகரமான இஸ்லாமாபாத், லாகூர் என்று சொல்லி அந்த நகரங்களின் மேல் வந்து தாக்குதலை நடத்திட்டு வரதா ஆஹ் சொல்லப்படுது. இது என்ன மாதிரி தாக்குதல் போகும் அப்படின்றது தெரியல, நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது india பக்கம் பார்க்கும்போது பாதுகாப்பு பலம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல Pakistan உக்கு சப்போர்ட்டா இருக்கிற நாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நாடுகளும் Pakistan பக்கம் இல்லை அப்படின்னு நான் சொல்லணும். india பக்கம் நிறைய நாடுகள் சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த சண்டைக்கு நாங்க உள்ள வர மாட்டோம், அணுகுண்டு பிரயோகிக்கிற மாதிரி இருக்கிற சமயத்துல நாங்க உள்ள வருவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இதற்கிடையில வந்து இப்ப இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையிலான போர் தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப கூட போர் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. ஆஹ் எப்படி என்ன மாதிரி போர் போக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.